ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் மறுபடியும் நம்ம சிங்கப்பூர் டிரைவிங் லைசன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த 3 டிரைவிங் ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகக்கூடிய சதவிகிதம் அதிகம் அப்படின்ற பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்கூல்லாம் எத்தனை சதவிகிதம் அப்படின்ற பற்றியும் பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் செக்டர் மூலம் போகிறாங்க இல்லையா, அவங்க பாஸ் ஆகக்கூடிய சதவிகிதம் எவ்வளவு அப்படின்ற பற்றி இப்படிலாம் பார்க்க போகிறோம். ஆக மொத்தம் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த 3 டிரைவிங் ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் எவ்வளவு பர்சன்டேஜ் ஃபஸ்ட் டைமாக class 3 3A driving licence pass பண்ணுறாங்க, அதே டயத்தில் ப்ரைவேட்டாக போய் எத்தனை சதவீதம் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதன் மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற பற்றிலாம் உங்களுக்கு ஐடியா வரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் மூலம் போகலாமா இல்லை ப்ரைவேட் மூலம் போகலாமா அப்படின்ற பற்றிலாம் நீங்கள் வந்து ஒரு முடிவெடுக்க முடியும். வாங்க நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் 2021 டு ஜூலை 2022 அந்த ஒரு வருடத்திற்கான அந்த class 3 driving licence first timer passing ரேட்டை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இல்லை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அதாவது 2023 2024 உள்ள பாசிங் ரேட்டை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். புக்கிட் பாத்தோக் டிரைவிங் சென்டரில் அந்த ஒரு வருஷத்தில் 3158 பேர் வந்து டிரைவிங் டெஸ்ட், அதாவது கிளாஸ் 3 டிரைவிங் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 1440 பேர் வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகியிருக்காங்க. ஆக அந்த வருடத்தில் புக்கிப்பாத்தோ டிரைவிங் சென்டர் பொறுத்தளவில் 45.60% வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ஃபோர்ட் டெல்க்ரோ டிரைவிங் சென்டர், அதாவது உபி டிரைவிங் ஸ்கூலோட அந்த வருடத்திற்கான சதவீதத்தை பார்க்க போகிறோம். அந்த வருடத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4413 பேர் வந்து class 3 driving licence first time attend பண்ணியிருக்காங்க. அதில் 2355 பேர் வந்து ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகிட்டாங்க. இதன் மூலம் உபி டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தளவில் 53.37% வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலம் புக்கிப்பாத்தோ டிரைவிங் ஸ்கூலை விட உபி டிரைவிங் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆகக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்திருக்காங்க. அடுத்ததாக சிங்கப்பூர் சேஃப்டி டிரைவிங் சென்டர், அதாவது உட்லண்ட்ஸ் டிரைவிங் சென்டரில் அந்த வருடத்தில் 3161 பேர் வந்து ஃபஸ்ட் டைமாக கிளாஸ் 3 டிரைவிங் லைசன்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 1327 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகியிருக்காங்க. இதன் மூலம் உட்லண்ட்ஸ் டிரைவிங் ஸ்கூல் பொறுத்தளவில் அந்த வருடத்தில் 41.98% வந்து ஃபஸ்ட் டைம் பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் மற்ற டிரைவிங் ஸ்கூலை விடலாம் உட்லண்ட்ஸ் டிரைவிங் ஸ்கூல் வந்து உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம வந்து ப்ரைவேட் கேண்டிடேட், அதாவது ப்ரைவேட் செக்டார் மூலம் வந்து போய் எத்தனை பர்சன்டேஜ் பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அந்த வருடத்தில் வந்து ப்ரைவேட் செக்டார் மூலம் போனவங்க 7241 பேர் ஃபஸ்ட் டைமாக கிளாஸ் 3 டிரைவிங் லைசன்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. இதில் 2926 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலம் அந்த ப்ரைவேட் செக்டார் மூலம் போனவங்க அந்த வருடத்தில் 40.41% வந்து பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 2021 டு ஜூலை 2022 ஒரு வருடத்திற்கான அந்த கிளாஸ் 3 ஃபஸ்ட் டைமு பாசிங் ரேட்டை பொறுத்தளவில் உபி டிரைவிங் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 53.37% எடுத்து அதிகமாக பாஸ் ஆக்கப்பட்டிருக்கு. உபி ஸ்கூலுக்கு அப்புறமா புக்கிபாத்தோ டிரைவிங் சென்டர் வந்து 45.60% எடுத்து ரெண்டாவது இடமும், மூணாவது இடத்த பொறுத்தளவில் உட்லண்ட்ஸ் டிரைவிங் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா 41.98% எடுத்தும், கடைசியாக அதாவது ப்ரைவேட் செக்டர் மூலம் போனவங்க 40.41% தான் பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ஆகஸ்ட் 2021 டு ஜூலை 2022 அந்த டயத்தில் class 3 driving licence first டைமாக பாஸ் பண்ணக்கூடிய ரெக்கார்டு. அடுத்ததாக class 3A driving licence first time passing rate August 2021 to July 2022 அந்த வருடத்திற்கான ரெக்கார்டை பார்ப்போம். ஸோ அந்த வருடத்தை பொறுத்தளவில் புக்கிபோத்தோ டிரைவிங் சென்டர்லேருந்து 4353 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 2312 பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க ஃபஸ்ட் டைமே. இதன் மூலம் வந்து புக்கிபாத்தோ டிரைவிங் சென்டரை பொறுத்தளவில் 53.11% வந்து பார்த்திங்கன்னா பாசிங் ரேட்டாக இருந்திருக்கு அந்த வருடத்தில். அடுத்ததாக கம்ஃபர்ட் டெல்க்ரோ, அதாவது உபி டிரைவிங் சென்டரை பொறுத்தளவில் 6446 பேர் வந்து அந்த வருடத்தில் ஃபஸ்ட் டைமாக class 3A driving licence வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 3765 பேர் வந்து ஃபஸ்ட் டைமாக பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் உபி டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தளவில் 58.41% வந்து பார்த்திங்கன்னா பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. அடுத்ததாக சிங்கப்பூர் சேஃப்டி டிரைவிங் சென்டர், அதாவது உட்லண்ட்ஸ் டிரைவிங் சென்டரை பொறுத்தளவில் அந்த வருடத்தில் 2225 பேர் வந்து பார்த்திங்கன்னா class 3A driving licence வந்து ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் 1148 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆகியிருக்காங்க. இதன் மூலம் உட்லண்ட்ஸ் டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தளவில் 51.60% வந்து பாஸ் ஆகியிருக்காங்க. அடுத்ததாக அதர் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் செக்டர் மூலம் போனவங்க அந்த வருடத்தில் 10,002 பேர் வந்து பார்த்திங்கன்னா class 3A driving licence first time attend பண்ணியிருக்காங்க. அதில் 4395 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமே பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் 43.94% வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் செக்டார் மூலம் போயிட்டு பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் கிளாஸ் 3A driving லைசன்ஸை பொறுத்தளவில் ஃபஸ்ட் டைமாக ஆகஸ்ட் 2021லேருந்து ஜூலை 2022 வரைக்கும் உள்ள ரெக்கார்டு பிரகாரம் பார்த்திங்க அப்படின்னா உபி டிரைவிங் ஸ்கூல் தான் இதுலேயும் உங்களுக்கு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அந்த வருடத்தில். அதாவது 58.41% எடுத்து அதிகமாக இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா புக்கிபத்தோ driving centre 53.11%, Singapore safety driving centre வந்து 51.60%. இதுலேயும் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் செக்டர் மூலம் போனவங்க தான் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. அங்கே பாருங்கள், 43.94%. ஓகே நண்பா, இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு class 3 licence, class 3A license பொறுத்தளவில் எங்கே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு, எந்த டிரைவிங் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, எங்கே உங்களுக்கு சேரலாம், டிரைவிங் ஸ்கூலை பொறுத்தவரை எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, ப்ரைவேட் செக்டர் மூலம் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இது வந்து ஆகஸ்ட் 2021 ஜூலை 2022 வரையும் உள்ளக்கான ரெக்கார்டு. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோலலாம் 2023 2024 எப்படி எந்த ஸ்கூலு பர்சன்டேஜ் அதிகமாக பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகே நண்பா, நம்ம மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் நமது சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே நண்பா, பாய் நண்பா.